Hi, this is Arya. Please subscribe to Talks of Cinema.
தூய கல்செக்கு எண்ணெய்க்கு நீஹா ஆயில்.
தயவு செஞ்சு டிஎன்ஏ டெஸ்ட்டை சீக்கிரமா எடுங்க டாடி.
அந்த ஃபேன்
என்னங்க இங்க வந்திருக்கீங்க? என்ன அடிக்கடி உங்க குழந்தையெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு? இங்க வா, இங்க வா. அவளுக்கு ஃப்ளோல வரணும்.
அந்த கேமராவும் நல்லா இருக்கு.
நான் வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருக்கணும். நீ அதாவது Arun அண்ணா, Arun அண்ணா, Arun அண்ணா, அண்ணா அண்ணா,
அண்ணா அண்ணா என்ன ஹேமான் வாரு, இவள லக்ஷ்மின் வாரு, என்ன லீஷான் வாரு, இவள லக்ஷ்மின்.
லீசா பாப்பா, என்ன அது அப்படியே வந்துடும். அவங்க சொல்லும் போது நம்ம கண்ணுல இருந்து அப்படியே தார தாரையா தண்ணி. ஆனா எங்க kannamma mummy அடிக்கடி வந்து இப்போ ஏதாவது ஷார்ட் இருந்ததுன்னா, எப்போ இவங்கெல்லாம் என் வீட்டை விட்டு போவாங்க, என் வீடு எதுக்கு இங்க வந்திருக்காங்க, பின்ன ஒரு பொண்ணு வந்திருக்கா வீட்டுக்கு, சரி கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டா, அவனா நிரந்தரமாவா தங்க போறா, அவங்க அம்மா தானே.
Hi, I'm Lisha. Hi, this is Raksha. You are seeing us on
TalksOfCinema.com.
Talks of Cinema அன்பார்ந்த நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் எபிசோட், நம்ம கூட ரொம்ப கியூட்டான ஸ்பெஷல் ரெண்டு பர்சன் இருக்காங்க. குட்டி நட்சத்திரம் சொல்லலாம். Bharathi Kannamma கலக்கிட்டு இருக்க லிசான் ரக்ஷா இருக்காங்க. ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா இருக்கும்.
ஹாய், நல்லா இருக்கோம்.
காலைல இருந்து உங்களுக்கு பிடிக்கவே முடியல, ரொம்ப பிஸியா இருக்கீங்களே. சூப்பர். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீங்க ரெண்டு உண்மையிலேயே வந்து சிஸ்டர்ஸா
இல்ல இல்ல,
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்?
Friends Best best.
நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ரெண்டு பேரும் ஃபிஃப்த் படிக்கும்.
ஒரே ஸ்கூலா?
இவ கோயம்புத்தூர், நான் சென்னை.
சூப்பர். ஓகே. ஆனா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ரெண்டு பேருமே வந்து சிஸ்டர்ஸ் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா, கேட்டிருக்காங்களா?
நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன ரியல் சிஸ்டர்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்ல அப்படின்னு சொன்னேன்.
ஆனா உங்களோட இவங்க 3 வயசு பெரியவங்களாமே நீங்க.
3 வயசா 3 மாசம்.
3 மாசமா? இல்ல, அவங்க ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க என்ன விட.
உங்களுக்கு தெரியலன்னு சொன்னோம், நாங்க ஷார்ப்பா இருக்கோம்னு சொன்னோம்.
கரெக்ட். Sorry. Super.
இவ என்னோட 3 மாசம் பெரியவ, நான் அவளோட 3 மாசம் பெரியவ.
இப்போ நீங்க அவங்களோட 3 மாசம் பெரியவங்க. ஓகே, கரெக்டா சொல்லிட்டேன்னா சூப்பர். அப்ப அக்கா நீங்க ஆனா அக்கான்ற மரியாதை எல்லாம் கொடுப்பீங்களா? இப்போ நான் தான் சீனியர்.
சூப்பர். ஷூட்டிங்ல வந்து யார் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமா டேக் முடிச்சிருக்கிறது உங்க ரெண்டு பேருல? அப்படியா?
ரெண்டு பேருமே தான்.
ரெண்டு பேருமே. அவங்க சொல்லிட்டாங்க ஈக்குவலா நாங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே
ஓகே, நமக்கு ஒரு கேம் விளையாடலாமா? என்ன கேம்னா 1 2 3 தெரியும்ல?
ஆ சரி.
எனக்கும் தெரியும்.
உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாதா?
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு. முழிக்கின்ற மொழி.
ஓகே, இப்போ 1 2 3 நம்ம நார்மலா சொல்ல போறது இல்ல. என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட் நம்பர்ஸ்லாம் இருக்குல்ல.
ஆ
ஆட் நம்பர்ஸ்னா என்ன?
அதுக்கு பஸ் அடிக்கணும்.
கிடையாது, பஸ்லாம் இங்க கிடையாது. இப்போ பாரு, ஆட் நம்பர்ஸ்னா என்ன? 1 2, அந்த மாதிரி 2ன்னு சொல்லிட்டோம்.
3.
1 3 5 இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதை வந்து நீங்க வந்து இங்கிலீஷ்ல சொல்லணும். ஓகே, அதுக்கடுத்து
இங்கிலீஷ்ல சொல்லுமா?
1 2 3 4 ஐ மீன் அதை சொல்றோம்னா அது இங்கிலீஷ்ல சொல்றீங்க நம்பர். 2 ஈவன் நம்பர்ஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து தமிழ்ல சொல்லணும். ஓகேவா? புரிஞ்சுதா? 1 அப்புறம் 2 சொல்லணும், 3 அப்புறம் 4 சொல்லணும். ஓகேவா? முதல்ல நீங்க விளையாட போறீங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணி. யார் அதிகமா சொல்றாங்கிறது பார்க்கலாம். உங்களுக்கு சொல்றீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10
ஒரே
11.
ஓகே, 9 10க்கு அப்புறம் 11 சொல்லணும்ல. சூப்பர், பரவாயில்ல, சூப்பரா விளையாடுறீங்க. செம்மையா பண்ணீங்கப்பா. நீங்க எப்படி பண்றீங்களா அம்மா?
1 2 3
ஓகே, இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம்.
1 2 3 4 5 6 7 7 7 7 7
Okay okay, no no fights here. இந்த ரவுண்ட் விட்டுருங்க, இன்னொரு ரவுண்ட் போகலாம். சரியா? மாத்தி யோசி. உங்களுக்கு தெரியல, ஜாலியா vijay tv நிறைய ரவுண்ட் பார்த்துருப்போம். அது விளையாட போறோம். இப்போ வந்து நான் உங்ககிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்பேன்.
ஓகே ஓகே. அது அந்த கொஸ்டின் இல்லாம வேற.
அந்த கொஸ்டினுக்கு நீங்க டிஃபரெண்டா கொடுக்கணும்.
அதுக்கு வேற ஆன்சர்.
நீங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்களா? இவங்க போன ரவுண்ட் தோத்ததுல இருந்து பயங்கரமா இருக்க, நான் தான் கண்டிப்பா இந்த வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஆரம்பிப்போமா?
பொறுமை பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிடலாம். ஹலோ,
அந்த ஃபேன் நல்லா இருக்குல்ல,
இரு, நான் ஆரம்பிக்கல.
எங்க பார்த்தாலும் எனக்கு ஃபேன் தான்.
ஓகே, 1 2 3 சொல்லி ஆரம்பிச்சலாம். 1 2 3. ரக்ஷனா, என்ன சாப்பிட்டீங்க?
அந்த லைட் நல்லா இருக்கு.
எல்லாமே எனக்கு நல்லா தான் இருக்கு.
இது என்கிட்ட பேசுங்க. அப்புறம் இது நீங்க இது புது காஸ்டியூமா இது?
இது வந்து பிளாக் கலர்ல இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குமா?
எங்க அம்மா வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அம்மா அவங்க எப்படா கூட்டு போலான்னு இருக்காங்க. ஏன், நீங்க எதுவும் தப்பு பண்ணீங்களா?
அங்க ஃபேன் அழகா சுத்துது.
சூப்பர். உங்களுக்கு பாரதி பிடிக்குமா kannamma பிடிக்குமா?
அழகா சுத்துதான்.
இந்த சோஃபா நல்லா மெது மெதுன்னு இருக்கு.
இந்த சோஃபாவா?
அந்த கண்ணாடியிலேருந்து வியூ நல்லா இருக்கு.
இந்த கண்ணாடியா?
அந்த ஸ்கிரீன் ரொம்ப அழகா இருக்கு.
ஏன் இந்த ரூமை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? ரொம்ப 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 பிடிக்குமா அந்த ரூமு?
அந்த கேமராவும் நல்லா இருக்கு.
Super super. இதுக்கு மேல நான் வந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நல்லா பண்ணீங்க.
இந்த டேபிள் நல்லா இருக்கு.
இல்ல முடிஞ்சிருச்சு.
இதை ஒரு காரணமா சொல்லிட்டு அடுத்து எங்க கடைசியில
பயங்கர உஷார்தான்ப்பா. ஓகே, அடுத்து இப்ப நம்ம ரெண்டு பேரும். அது என்ன கண்ணமா வந்தாலும் சாப்பிடுவீங்களா?
உன் பேர் என்ன?
ஏன் அவங்க பேர் கேட்டீங்களா?
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
உங்களை இன்டர்வியூ எடுக்கிறீங்க.
நான் யாருமே எனக்கு தெரியல.
நீங்க யாரும் தெரியல.
எங்க சொந்த ஊர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லயா? கோயம்புத்தூர்ல எங்க?
நான் அடிக்கடி சென்னை வருவேன்.
இன்னைக்கு இப்போ வந்து ஊருக்கு போறீங்களா திருப்பி?
காலைல இட்லி சாப்பிட்டேன்.
நேத்து என்ன சாப்பிட்டீங்க?
என் ட்ரெஸ்ஸு இது அழகா இருக்கு.
டெய்லி கியூட்டா ட்ரெஸ் போடுறீங்களே, பாத்தீங்களா? உங்களுக்கு வந்து உங்களை பார்த்து நிறைய குழந்தைங்க போட ஆரம்பிச்சாங்க.
இவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களையா? அடுத்து யார் கூட ஷூட்டு?
அந்த ஹெல்மெட் நல்லா இருக்கு.
அந்த அண்ணாவோடையா?
இந்த கேமரா நல்லா ஜூம் ஆகும்ல,
ஆமா ஆமா ஆமா. Okay super. ரெண்டு பேருமே நல்லா விளையாடுறீங்க. Very good very good very good. அடுத்து வந்து உங்களுடைய ஃபேன்ஸ்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் லட்சம் பேர் இருக்காங்க.
லட்சம் இல்ல, கோடி கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கான பேர்ட்ட இருந்து உங்களுக்கு விஷஸ்லாம் வருமா?
நிறைய
ரீசெண்டா யார் விஷ் பண்ணாங்க?
ரீசெண்டா எப்படி விஷ் பண்றது வந்துட்டே இருக்கும்.
ஃபேன் பேஜஸ்ல இருந்து.
Fan pages super. என்ன விஷ் பண்ணாங்க?
Happy birthday.
Birthday போச்சா?
இல்ல இல்ல, சும்மா சொல்றான். அது வந்து என்னன்னா சூப்பரா நடிக்கிறீங்க அந்த மாதிரி சொல்லலாம்.
சூப்பரா நடிக்கிறீங்க சொல்றாங்க. உங்களுக்கு
எனக்கு வந்து ரீசெண்டா பர்த்டே வந்துச்சு.
எப்போ வந்துச்சு?
ஜூலை 9th வந்துச்சு.
அப்படியா? இருந்தாலும் இப்போ எல்லாம் கை கொடுங்க. Belated happy birthday wishes.
அதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு யூடியூப்ல.
Comments வந்துச்சு. சூப்பர். வீட்டுக்கு போனோடனே இன்னைக்கு வந்து நடிச்சதுல அம்மா வந்து ஏதாவது சஜஷன் சொல்லுவாங்களா? இது பண்ணிக்கோங்க அது பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு?
அம்மா சொல்ல மாட்டாங்க, அப்பா சொல்லுவார்.
அப்பா சொல்லுவாங்க. அப்பா தான் ரெகுலரா பார்ப்பாங்க.
ஆஹா, எல்லாருமே ஹாட் ஸ்டார்ல பார்ப்பாங்க. எங்க அக்கா அப்பா எல்லாம் ஷூட்டிங் போயிருவாங்க. ஸோ அப்பெல்லாம் ஹாட் ஸ்பாட் பார்ப்பாங்க. சி ஹாட் ஸ்பாட்டுங்க, ஹாட் ஸ்டார்ல பார்ப்பாங்க.
மொபைல் யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்களா கீழே?
ஆ,
மொபைல் யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்களா ஹாட்ஸ்பாட்ல? Okay okay. உங்களுக்கு யார் சொல்லுவா?
எனக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா எல்லாருமே சொல்லுவாங்க எங்க செட்ல, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்கு, இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோ அந்த மாதிரி.
நீங்க மிஸ்டேக்கே பண்ற மாதிரியே தெரியலையே, அவ்வளவு சூப்பரா.
எப்பயாச்சும் ரேரா பண்ணுவோம்ல.
எப்பயாச்சும் ஏதாவது ஒரு இதுல அது லைட்டா அப்படி திரும்பி இருக்கும் அதுக்கு.
அதுக்காக
இப்படியே வந்து இப்போ சீரியல்ல நீங்க வந்து இருக்கீங்க. அடுத்து வந்து படங்கள்லாம் என்ன பண்ண போறீங்க?
சீக்கிரம் கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம்.
கூடிய சீக்கிரம்.
சரி, இப்போ வந்து நம்ம பாரதி அப்பா பத்தி பேச போறோம், ஓகேவா?
வரும்போதே சொல்லி கொடுத்தாங்க, என்ன வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருக்கணும் நீ, அதாவது Arun அண்ணா Arun அண்ணா Arun
அதுதான்,
அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா அங்கிள் இங்கிள்னா வாயே விட்டுருவேன்னு சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம். பாத்தீங்கன்னா வரும்போதே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் நை நைங்க கூடாது அப்படின்னு அந்த வார்த்தையே ரொம்ப யூஸ் பண்ணாரு.
ஆமா,
நை நைன்னு கூடாது. ஏதாவது இப்போ ரீல்ஸ் பண்ணோம், ஸ்டோரி போடணும், ஏதாவது போட்டோஸ் எடுத்தோம், எங்களை டேக் பண்ணுங்க அப்படின்னா ஃபுல்லா சொல்லுவாங்க, நை நைன்னு கூடாது, நான் டேக் பண்ணுவேன் அப்படின்னு.
எங்களை டேக் பண்ணுங்க. சேம் பிஞ்சு
அம்மாப்பா.
சாக்லேட் வாங்கிட்டான்.
ஓகே, வரப்போயே உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்பாங்க.
10 தடவை Arun அண்ணா Arun அண்ணான்னு என்னை மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நீங்க எப்படி Arun அண்ணா தான் கூப்பிடுவீங்களா செட்லயும்? நம்பிதானா? ஓகே, அவங்க என்னன்னு கூப்பிடுவாங்க?
பாப்பா ம்
பாப்ஸ், பாப்பா, lisha, லக்ஷ்மி, என்ன ஹேமான் வாரி, இவள லக்ஷ்மின் வாரு, என்ன லீஷான் வாரி, இவள இச்சி இவள லக்ஷ்மின் வாரி.
லீசா பாப்பா. என்ன
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அவளை வந்து ஹேமான்னு கூப்பிட்டு அவன் லக்ஷ்மின்னு கூப்பிடுவாரு. கேட்டா நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரே மாதிரி தானே, நீங்க ஏதாவது எங்களுக்கு வேற மாதிரியா, நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ஒரே மாதிரி தானே அப்படின்னு எமோஷனலா பேசி எங்களை பிளாக்மெயில் பண்ணுவாரு.
அப்புறம் வந்து ஸ்வீட்டி அக்கா, நான் ஒன்னு சொல்லிட்டேன். ஸ்வீட்டி அக்கா வந்து இப்போ ஏதாவது கேம் விளையாடும் போது அஞ்சலி
நீங்க ஸ்வீட்டி அக்கா? அஞ்சலி அக்கா. Okay okay.
ஓகேவா, அவங்க வந்து லூடோ விளையாடும் போது அவங்கள அடிக்க போனா குட்டி குட்டி குட்டின்னு காய்ச்சி விட்டுருவாங்க, லீவ் பண்ணிடுவாங்க.
கரைச்சி விட்டுருவாங்க ஃபுல்லா, அவங்கள மட்டும் லீவ் பண்ணி விட்டுருவாங்க.
ஆனா லூடோனா போர்டில் இல்லை, போன்ல.
போன்ல.
போன் லூடோல அதை கரைச்சி விட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு.
Okay
குட்டி அடிச்சானா அக்கா அவ்வளவுதான் அப்படின்னு.
அப்புறம்
அப்புறம் நீ சொல்றியா, இவளும் அப்படிதான் பண்ணுவான். இவன் என்ன பண்ணுவான்னா, இப்போ நாங்க நார்மலா விளையாடிட்டு இருக்கோம்னா, lisha என்னை கட் பண்ணானா நான் உங்க கூட சத்தியமா பேச மாட்டேன். இந்த மாதிரி சொன்ன
அப்படி நான் பேச மாட்டேன்னா சொல்லுவேன்.
okay okay, calm down calm down. Okay,
அப்புறம் அதே மாதிரி என்னன்னா, இவ வந்து இந்த லூடோட கிரீன் ஜெயிக்காது, இவ கிரீனா ஆயிட்டா.
இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவான்.
சரி, நம்ம பாரதி ஆண்டி பத்தி ஏதாவது பேசியிருந்தோம்.
அதுதான் அதுதான் அந்த சீரியல்ல இருந்து பக்கத்து சீரியல் போயிடுச்சு.
அதோட
ஓகே, ஆமா, அங்கிள் வந்து அண்ணா தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. அண்ணா அண்ணா Arun அவங்க எவ்வளவு அழகா பாத்துப்பாங்க
அண்ணா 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 ரொம்ப நாளா பார்த்துப்பான்.
அப்படியா? சீரியல்ல மட்டும் ஆனா அவங்க கோவப்பட வேண்டியது.
ஆனா ஓப்பன்.
அப்பா சீக்கிரம் சீக்கிரம் கண்ணம்மா அம்மாவை சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்றது உண்டா?
அதான் நீங்க கேட்டீங்கல்ல ஏதாவது கமெண்ட்ஸ் வருதா, அதுல மோஸ்ட்லி வர்றது உங்க டேடிய வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
பா DNA test எடுங்கப்பா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்கப்பா அப்படின்னு மட்டும்தான் ஃபுல் கமெண்ட்ஸ்.
DNA test. ஒரு நாள் என்ன பண்ணுங்க, தரத்தை வந்து கூட்டு போயிருங்க.
எங்களுக்கு எப்படி தெரியும்?
இது வந்து நீங்க பதிவு செய்யுங்க, அப்பா தயவு செஞ்சு சீக்கிரமா எடுங்க அப்படின்னு சொல்லி.
தயவு செஞ்சு டிஎன்ஏ டெஸ்ட்டை சீக்கிரமா எடுங்க டாடி.
ஆமா, அதை விட்டு கொரோனா டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு போன வாரம்.
வீட்டுக்கு போய் கொரோனா டெஸ்ட்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் தேவையா?
ஆமா ஆமா. அடுத்து இப்போ kannamma mummy பத்தி நீங்க வந்து kannamma mummy.
இருங்க, Arun அண்ணா எங்க சக்தி ஹவுஸ்க்கு வந்திருந்தார்ல, அப்ப லுங்கி கட்டியிருந்தார்ல, அவருக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஆமா ஆமா, அன்னைக்கு நைட்ல. ஏன்?
ஏன்னா அவர் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் லுங்கி கட்டியிருக்காரு.
ஆமா, இப்ப பாத்துருந்தேன். ஓகே,
ஃபர்ஸ்ட் டைம் லுங்கி கட்டியிருக்காரு. இது வரைக்கும் அவர் கட்டினதே இல்லையா.
பேண்ட் டிஷர்ட் மட்டும்தான்.
அவருக்கு வந்து ஒரு ஃபேமிலி மேனா ஒரு இது கிடைச்சிருக்கான்.
சூப்பர். அவ்வளோ அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காரு அந்த சீனை.
அதுவும் அவர் பாடி பில்டர். நாங்க ரெண்டு பேரும் அவர் மேல யானை சஃபாரி போனோம், பாடி பில்டர் அப்படியே மயங்கிட்டோம்.
ஆமா, அவரால் முடியவே முடியல.
இப்படி வச்சா கல்லு மாதிரி இருக்கும்.
அப்படியே உள்ள கல்லை வச்சு தைச்சிருப்பாங்க போல. அவ்வளோ செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அப்படியா?
அப்புறம் இங்கெல்லாம் வந்து ரொம்ப கல்லு மாதிரி இருக்கும்.
எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி தருவாரு.
அவர் அந்த எக்ஸசைஸ் பண்ணீங்களா அப்படியே ஒரு என்ன சொல்றது, புண்ணு புண்ணா வந்துடும்.
பொண்ணு பொண்ணா வந்துருவாரு, தாக்கு பிடிச்சிரும். Okay okay okay. அப்புறம் kannamma மம்மியை பத்தி நம்ம பேசியே ஆகணுமே. அதுதான் அவங்க ஊட்டி விட்டாதான் நீங்க சாப்பிடுறீங்க. நீங்க வந்து அவங்க இல்லைனாலே ரொம்ப பதட்டப்படுறீங்க.
இது நீங்க எப்படி சொல்றீங்கல்ல, ஆனா எங்க kannamma mummy அடிக்கடி வந்து இப்போ ஏதாவது ஷார்ட் இருந்ததுன்னா எப்போ இவங்கெல்லாம் என் வீட்டை விட்டு போவாங்க, என் வீடு எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு கேட்பாங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
உனக்கு நான் சாப்பாடு போட்டு போட்டு என் கையெல்லாம் முடிஞ்சிரும் போலன்னு வாங்க.
அது சும்மா காமெடியா சொல்லுவாரு. கண்ணம்மா அக்கா தான் ஜாலி. சக்தி ஹவுஸ்லாம் இருக்கும்போது கண்ணம்மா அக்கா, துளசி சித்தி செம்ம ஜாலி. நாங்க வந்து இந்த மாதிரி ஃபில்டர்லாம் போட்டு காமெடியா வீடியோலாம் அதுல
காமெடி வீடியோஸ் எல்லாம் எடுப்போம். அதுக்கு அவங்களும் செம்மையா காமெடியா ரியாக்ஷன்ஸ் எல்லாம்.
எனக்கு வந்து பாதி ஸ்டோரேஜ் வந்து அவங்களோட வீடியோஸ் தான், அவங்களோட அந்த ஃபில்டர் வீடியோஸ் தான்.
அப்படியா?
அப்புறம் இவனும் வந்துருவா நடுவுல.
உங்க மம்மி தானே சேர்ந்து நீங்க சாப்பிடுறீங்களா இல்லையா? உண்மையை சொல்லணும், ரெண்டு பேரும்
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். ஓகே. நீங்க ரியலா எப்படி அப்படிதான் அவ்வளோ அட்டாச்சா இருப்பீங்களா kannamma mummy? எவ்வளவு பாசமா அவங்க இல்லைன்னா?
அவங்களும் ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. அதனால
அப்படியா? வேற லெவல். ஓகே, அடுத்து உங்க பாட்டியை பத்தி நம்ம பேசியே ஆகணும். பாட்டி எப்படி?
நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் உங்ககிட்ட தான் சொல்லணும்.
ரூபா ஆண்டிக்கு வந்து என்னையும் இவளையும் ரொம்ப பிடிக்கும். ரூபா ஆண்டிக்கு எனக்கும் அவங்கள பிடிக்கும்.
கண்டிப்பா. அப்படியா?
ஆமா, என் கூட விளையாடிட்டே இருப்பாங்க. கிச்சு கிச்சு முட்டிக்கிட்டு நான் சோகமா இருந்தா என்னை கிச்சு கிச்சு முட்டி சிரிக்க வச்சிருவாங்க.
ஆமா,
ஆனா எனக்கு கிச்சு கிச்சு ஆகாது. இது பண்ணா கூஸ் பம்ப்ஸ் வந்துடும்.
இருந்தாலும் ஒரு மாதிரி பண்ணி விடுவாங்க. என்ன நீ சோகமா இருக்க, ரீல்ஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு அடிக்கடி பண்ணி
குரூப் ஆண்டிக்கு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி ஏதாவது கூல் டவுன் பண்ணி எங்களை பூஸ்டப் பண்ணுவாங்க.
ஓகே. உங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவுல நான் இந்த நேத்து ஒரு முந்தா நேத்துலாம் பாத்துக்கிட்டு இருந்தேன், ஒரு சண்டைகள்லாம் வருது, ஒரு பொசசிவ்னஸ் வருது.
ஆமா, ஏதோ இவனாலதான்.
பாவம் இல்ல பாப்பா, பாவம் இல்ல.
பின்ன ஒரு பொண்ணு வந்திருக்கா வீட்டுக்கு, சரி கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டா வேணா நிரந்தரமாவா தங்க போறா, அவங்க அம்மா தானே.
ஆமா, அம்மா தானே. அதுவும் இந்த ஏசி ரிமோட் எல்லாம் பாவம் மாதிரி.
இவளுக்கு சொல்லுங்க. ஏசி
அது ஏன் தப்பு கிடையாது, சீல் பேப்பர்ல வந்தது.
அப்ப டேரக்டரே சொல்றா பாருங்க மக்களே, டேரக்டரே தப்பு சொல்றாங்க பாருங்க.
பாவம் பாப்பா,
மைக் ஆஃப் பண்ணுங்க.
அவங்க டைரக்டர் சொல்ற மாதிரி தான் நடிக்க முடியும் இல்லையா?
அதான் அப்புறம் அப்படியே சீன் பேப்பரே தப்பு சொல்றாங்க.
ஆஹா, சீல் பேப்பர்ல வந்தது தான் ஆக்ட் பண்ணணும்னு.
ஆமா, நீங்க ப்ராம்ப்டே இல்லாம பயங்கரமா நடிச்சு தள்ளிருப்பீங்களாமே. நான் பார்த்தனே அங்க வந்து ப்ராம்ப்ட் இல்லாம பயங்கரமா நீங்களே அடிச்சு மனப்பாடம் பண்ணி ஓட்டிருப்பீங்க டைலாக் எல்லாம்.
என்னைக்கு எப்படி யோசிக்கிறாங்க?
சில சமயம்
சில சமயம். சொல்லு சொல்லு.
சில சமயம்.
நான் சொல்றது bharathi kannamma ப்ராம்ப்ட் வாங்குவேன். அந்த படம் போதுனா நான் கொஞ்சம் தான் ப்ராம்ப்ட் வாங்குவேன்.
ஓகே, மூவிக்கு போறப்ப என்ன நானே அப்டேட் பண்ணிப்பேன் அப்படின்னு.
இல்ல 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 இல்ல, நான் சீரியலும் எனக்கு பிடிக்கும், மூவியும் எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? ஓகே,
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும், எது வந்தாலும் பிடிக்கும்.
சூப்பர். உங்களுக்கு வந்து தமிழ் சினிமால யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? நீங்க தானே?
விஜய் சேதுபதி
ஓகே, விஜய் சேதுபதி சாரா? ஏன்
அப்படியே மாசா இருப்பாருல்ல, அப்படியே ஸ்டைலா
கெத்தா
கெத்தா
இருப்பாரு, கேப்டனா.
மாசா சூப்பரா.
இந்த டைலாக் எங்க வந்தது?
எனக்கு அப்படிலாம் இல்லை, எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும்.
அப்ப அவங்க கிட்ட அடுத்து வரப்போறேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம வந்து கண்ணம்மா அம்மா வீட்டுல இருக்குது. உங்களுக்கு வந்து கண்ணம்மா அம்மா இருந்தா பிடிக்குமா, இல்லைன்னா பாரதி அக்கா இருந்தா பிடிக்குமா?
ரெண்டு பேர் இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு பேரும் இப்படிதானே சொல்லக்கூடாது, ஒருத்தர் தான் சொல்லுங்க கண்ணம்மா.
இல்ல அவங்க கூட இருந்தாதான் எங்களுக்கு லூடோ விளையாடுவாங்க ஜாலியா. அவங்க வந்து எங்களை பூஸ்டப் பண்ணிட்டே இருப்பாங்க, எப்பயுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே,
வந்து நான் தூங்கினா இப்படி கிள்ளி விட்டுருவாங்க மாதிரி.
சூப்பர். இப்போ வந்து நீங்க வந்து நான் சொல்ற மாதிரி ஒருத்தவங்க மாதிரி நடிச்சு காட்ட போறீங்க. அது நம்ம செட்ல இருக்கவங்க மாதிரி தான். ஃபர்ஸ்ட் யார் நடிக்கலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம நிஷா கிட்ட
லீசா. நான் வந்து செட்ல வந்து அவளை லீசான்னு கூப்பிடுவேன்.
லீசா,
லீசா.
வேணாம், நான் அப்படியே கூப்பிடுங்க.
Lisha, Lisha, Lisa. Okay.
இல்ல இல்ல, அப்படி கூப்பிடாதீங்க.
வேணாம்,
எங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ணாலாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ஏமா ஏமா அப்படின்னு சொல்லுவாங்க.
வேமான்னு கூப்பிடுவாங்க.
இல்ல லீசா லீசா ஷார்ட் ரெடி வா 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 வா, கிராஃபிக்ஸ் மாதிரி வா அப்படின்னுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம நடிக்க ஆரம்பிச்சிருவோமா? ஓகே, நீங்க வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் யாருன்னா நம்ம கண்ணம்மா, சமையலம்மா, சமையலம்மா மாதிரி ரெண்டு பேரும்
இப்ப எப்படி ஆன் ஸ்கிரீன்ல பண்ணணுமா இல்ல?
ஆன் ஸ்கிரீன்ல. கண்ணம்மா என்ன பண்ணுவாங்க? இவங்க தான் பாரதி. நீங்க பாடி லாங்குவேஜ் தான் பண்ணுவீங்க, டேடி மாதிரி.
பாய்.
என்னங்க இங்க வந்திருக்கீங்க? என்ன அடிக்கடி உங்க குழந்தையெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு இங்க வா.
இங்க அவளுக்கு ஃப்ளோல வரணும்.
பாடி லாங்குவேஜ் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
நீனா பாரதி, நீனா
ஓ
பாரதி அவர் என்னைக்கு இப்படி சிரிச்சிருக்காரா?
பாரதி. பாரதி சிரிப்பா போறாங்க.
கண்டினியூ பண்ணலாமா?
ஹேமா நல்லாதான் இருக்கா.
சரி, நான் அவளை செக்அப் பண்ண வந்தேன். ஹேமா இங்க வா.
நான் ஹேமா இல்லை.
இப்படி பண்ணா கண்ணம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
இப்படி விடுவாங்க பாருங்க.
சரி ஹேமா கூப்பிடுங்க.
ஹேமா, லக்ஷ்மி ரெண்டு பேரும் சௌந்தர்யா கூப்பிட்டாங்கன்னு ஏசியில் உட்காந்து.
சூப்பர் சூப்பர்.
இவன் உங்களுக்கே சிரிப்பு வருதா இல்லையா?
இல்ல இல்ல, உண்மையை சூப்பரா பண்ணாங்க, செம்மையா இருந்துச்சு. சீரியஸா நடிச்சு பழகுவீங்க ஃபுல்லா வீட்டுல ட்ரைனிங்.
அதெல்லாம் இல்ல, அவங்கள பாக்குறோம்ல டெய்லி நாம.
இவங்க வந்து ஃபாதர் டேடி சொல்லுவாங்க, ஏன்னா டேடி ஆல்ரெடி வந்து இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. டேடி நீங்க உங்களுக்கு யார் சொல்லுவா?
எனக்கு வந்து மம்மி சொல்லுவாங்க.
மம்மி. ஓகே. எந்த மாதிரிலாம் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுவீங்களா பயங்கரமா?
எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்றதுன்னா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன்.
ஆமா, இந்த அழுகுற சீன்லாம் வரும் தெரியுமா? அதுதான் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்க ஜாலியா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அழுகும் போது ரொம்ப கஷ்டம். அது எப்படி நீங்க மாத்திங்க? டேரக்டர் சார் என்ன சொல்லி தருவாரு அழுகுறதுதான்?
அது அப்படியே வந்துடும். அவங்க சொல்லும் போது நம்ம கண்ணுல இருந்து அப்படியே தார தாரையா தண்ணி.
நான் வந்து ஒரு சீன்ல வந்து கிளிசரின் வாட்டர் ஸ்ப்ரே எதுவுமே போடாம இருந்தேன்.
நிச்சயமாவா?
அதே மாதிரிதான் எங்க எல்லாருக்குமே வந்துடும். அப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா அவங்களோட எக்ஸ்பிரஷனே நம்ம கண்ணுல தண்ணி வந்துடும்.
ஆனா சில சமயம் வந்து நான் வாட்டர் ஸ்ப்ரே இல்ல கிளிசரின், இவ கிளிசரின் வந்து போட மாட்டேன் எனக்கு கண்ணு எரியும்னு சொல்லிட்டு. எங்க டெக்னிக் என்ன அப்படின்னா கண்ணில் தண்ணி தேங்கணும்னுவாங்க.
இப்படி புடிச்சு இல்ல உள்ள போட்டுக்கணும்.
இதுக்குள்ள வாட்டர் ஸ்ப்ரே போட்டு
இல்லைன்னா அடிக்கடி அது கண்ணு வந்து எரிய ஆரம்பிச்சிடும்ல. அதனால நம்ம வந்து சரி ஓகே.
Okay okay.
வெளில தண்ணி வரக்கூடாது, கண் கலங்கணும்னு சொல்லிடுவாங்க. அப்ப இதுக்குள்ள வாட்டர் ஸ்ப்ரே ஆச்சு.
பட் ஆனா இப்பெல்லாம் வந்து அது இல்லாமலே அழகு பழகிட்டீங்கல்ல?
இப்பெல்லாம் வந்து இப்போ அந்த சீனை எங்களுக்கு சொன்னாங்கன்னா அந்த சீனை நினைச்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
அது ரியல் லைஃப்ல இருந்தா எப்படி இருக்கும்?
ஐயோ, இத்தனை இருக்கும்போது அவ்வளவு தூரம் பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணியாச்சு.
நம்மளுக்கு ரியல் லைஃப்ல வந்தா
இல்லைன்னா நான் வந்து ஏதாவது சோகமா நடந்ததை நினைச்சு பண்ணுவேன் ஏதாவது.
அது நல்ல டெக்னிக்ல.
அப்புறம் இன்னொரு டெக்னிக்னா எப்படியே கண்ணை திறந்துட்டு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இருந்தா அதே வரும்.
10 நிமிஷம் 20 நிமிஷம் அவ்வளவுதான்.
அதுக்குள்ள ஆனா நீங்க அழுது பார்க்கும்போது தான் கஷ்டமா இருக்கும் தெரியுமா? நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்னடா இந்த பாப்பா எப்ப பார்த்தாலும் பாவம் பாவம் அழுதுட்டே இருக்கு பாவம்.
எங்க பாட்டி நான் அழுதா அவங்களும் அழுதுருவாங்க.
ஆமா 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 ஆமா. சரி சரி.
தூய கல்செக்கு எண்ணெய்க்கு நீஹா ஆயில்.
இந்த இன்டர்வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாரதி நான்
சிரிக்காத.
நான் ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தா நானே இல்லை பண்ணிட்டேன்.
நான் எப்பவுமே என் காதுல அந்த ஏர்பாட்ஸ் வச்சுக்கிட்டே இருப்பேன். காலைல வந்து எனக்கு 9 o'clock start ஆச்சுன்னா மறுபடியும் வந்து எனக்கு 2 o'clock வரைக்கும் இருக்கும்.
பிங்க். ஹேமாவை பார்க்க போறேன்னு ரீசன் சொல்லிட்டு போய் கண்ணனா வீட்டுல இருந்தியா?
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரி இல்ல வெண்பா. நாங்க போயிருந்தா திடீர்னு ரெட் ஜோன்ட்டாங்க.